போஜராஜ மன்னனிடம் நான்காவது படிக்கு காவலாக இருக்கும் பதுமை சொல்லிக் கொண்டிருக்கும் செண்பகவல்லி கதையின் நான்காவது பதிவு. பெண் உருவத்தில் இருக்கும் விக்ரமாதித்தனிடம் செண்பகவல்லி நண்பர்களின் கதைகளை கூறி முடித்தாள். உன் மனதில் இருக்கும் கவலையை என்னிடம் கூறு தோழி என்று விக்ரமாதித்தனை பார்த்துச் சொன்னாள் செண்பகவல்லி. தோழி, பூலோகத்தில் பெண்ணாக பிறந்தவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையாக ஒருவனை தேர்ந்தெடுப்பது வழக்கமல்லவா? பேரழகு வாய்ந்த நீயோ தனக்கு தகுந்ததொரு நாயகனை தேர்ந்தெடுக்காமல் இருப்பது வேலியில்லாத பயிரைப் போல் ஆகிவிடாதா? இப்படி ஆண்வாடையே ஆகாதென்று இருக்கிறாய். அதை நினைத்துதான் நான் மிகவும் வருத்தப்படுகிறேன் என்றாள் விக்கிரம பெண். ஐயோ, என்னை நினைத்துதான் வருத்தப்படுகிறாயா தோழி? என் கதை பெரிய கதை. உன்னிடம் சொல்லாமல் யாரிடம் சொல்லப் போகிறேன்? கேள் என்று செண்பகவல்லி தன் கதையைச் சொல்ல ஆரம்பித்தாள். முற்காலத்தில் காவல்வனம் என்ற ஒரு மிகப்பெரிய வனத்தில் காளியம்மன் கோவில் ஒன்று இருந்தது. அம்மன் சந்நிதி எதிரில் மூங்கில் புதரில் இரண்டு மாடப்புறாக்கள் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்தன. அவைகளுக்கு வெகுகாலம் குழந்தைகள் பிறக்காமல் இருந்தது. கடைசியில் அப்பெண் புறா இரண்டு முட்டையிட்டு இரை தேட அங்கிருந்து பறந்து சென்றது. காற்றிலே கிளைகள் ஒன்றோடொன்று அசைந்தபோது மூங்கில்கள் உராய்ந்து மரமே தீப்பற்றி கொண்டது. அதிலே அப்புறாவின் இரு முட்டைகளும் எரிந்துவிட்டன. இதை கண்ட இரு புறாக்களும் சோகத்தில் இனிமேல் வாழ்வதில் ஒரு பயனும் இல்லை, தீயில் விழுந்து உயிரை விட தீர்மானித்தன. மேலே இருந்து கீழே எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பை நோக்கி இரு புறாக்களும் வேகமாக பறந்து வந்து கொண்டிருந்தன. திடீரென்று ஆண் புறா மட்டும் தீயில் விழாமல் பறந்து அங்கிருந்து ஓடிவிட்டது. இதை கண்ட பெண் புறா மனம் நொந்து போய் பக்கத்தில் இருக்கும் காளியம்மன் கோவிலுக்கு வந்து முறையிட்டு அழுதது. என் கணவன் என்னை மோசம் செய்துவிட்டான். ஆகவே நான் தீயில் விழுந்து இறக்கப் போகிறேன். அடுத்த ஜென்மத்திலாவது ராஜாவின் மகளாக செண்பகப்பூவின் மணத்தோடு பிறக்க வேண்டும். ஆண்வாடையே இல்லாமல் என் வாழ்க்கையை நான் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டது. அந்த பெண் புறா நான் தான் இந்த ஜென்மத்தில் செண்பகவல்லியாக பிறந்திருக்கிறேன் என்று கூறினாள். இந்த கதையை அணில் ரூபத்தில் இருந்த பட்டி கேட்டு கொண்டிருந்தான். பொழுது புலரும் தருணம் வந்தது. கானகத்திற்கு சென்ற பட்டி மகுடராஜனைப் போல் உருமாறி செண்பகவல்லியின் தந்தையிடம் வந்தான். தன் மனைவியான விக்கிரம பெண்ணை அழைத்து கொண்டு போவதாக கூறினான். மன்னனும் பெண்ணின் வேடத்திலிருக்கும் விக்ரமாதித்தனை கன்னி மாடத்திலிருந்து அழைத்து வந்து மகுடராஜனுடன் அனுப்பி வைத்தான். இருவரும் வேக வேகமாக ஓர் அடர்ந்த காட்டை நோக்கி ஓடி வந்தார்கள். காடாறு மாதம் முடியப் போகிறதே, அதற்குள் நான் செண்பகவல்லியை மணம் புரிய வேண்டுமே, அதற்கு ஓர் உபாயம் சொல்லும் ஐயா என்று பட்டியிடம் விக்ரமாதித்தன் கேட்டான். உடனே பட்டிக்கு ஒரு யோசனை தோன்றியது.
இருவரும் கலைக்கூத்தாடி போன்று வேடமணிந்தனர். ஊர் ஊராக சென்று வித்தை காண்பித்தனர். இந்த செய்தி மன்னனின் காதிலும் விழுந்தது. உடனே அரண்மனைக்கு வரச் சொல்லி உத்தரவிட்டான். அப்போது பட்டி மன்னனிடம் சென்று தனது வித்தைகளை காட்டி மகிழ்வித்தான். மன்னனும் வியந்து போய் பட்டியை பாராட்டினான். மன்னா, தங்கள் புகழ்ச்சி அனைத்தும் காட்டிலிருக்கும் என் குருநாதரைத்தான் போய் சேரும் என்றான். குருநாதரா? அவர் ஏன் உன்னுடன் இங்கு வரவில்லை என்று விஜயநகர மன்னன் கேட்டான். அவருக்கு பெண் வாடையே ஆவதில்லை. ஆனால் வித்தையில் பேர் போனவர் என்று புகழ்ந்து தள்ளினான் பட்டி. அவரின் வித்தையை நாங்கள் கண்டுகளிக்க முடியுமா என்று மன்னன் கேட்டான். நாளை காட்டிற்கு வாருங்கள், ஏற்பாடு செய்கிறேன் என்றான் கலைக்கூத்தாடி வேடமணிந்த பட்டி. அவ்வாறே மறுநாள் மன்னனும் செண்பகவல்லியும் காட்டிற்கு சென்றனர். அற்புதமான வித்தைகளை செண்பகவல்லியும் காண விரும்பியதால் ஒரு கூடாரம் அமைத்து அதற்குள் மறைந்திருந்து பார்ப்பதென ஏற்பாடு செய்யப்பட்டது. அங்கு விக்ரமாதித்தன் தன் குருநாதர் போல் கலைக்கூத்தாடி வேடத்தில் வரச் செய்தான் பட்டி. வியக்கத்தக்க பல வித்தைகளை கண்டு பிரமித்த விஜயநகர மன்னன், ஐயா கலைக்கூத்தாடியே, நீங்கள் ஏன் பெண் வாடையே ஆகாது என்று தனியாக காட்டினுள் இருக்கிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு விக்ரமாதித்தன் பட்டி சொல்லிக் கொடுத்தபடி செண்பகவல்லி சொன்ன அதே மாடப்புறாவின் கதையைச் சொல்லி, பெண் புறா தீயில் விழாமல் மோசம் செய்ததால் ஆண் புறா இனி பெண்களையே நம்பக்கூடாது என்று சபதம் செய்து கொண்டது. அந்த ஆண் புறா நான்தான் என்றான். கூடாரத்தின் உள்ளே மறைவாக இருந்த செண்பகவல்லி சட்டென வெளிவந்தாள். இல்லவே இல்லை, ஏ கூத்தாடியே, நீ சொல்வது சுத்தப் பொய். ஆண் புறாதான் மோசம் செய்தது என்று சொல்ல இருவருக்கும் பெரிய வாக்குவாதம் உண்டாகிவிட்டது. ஏ கலைக்கூத்தாடி, நீ சொன்னதை நிரூபிக்க வேண்டும் என்று விக்ரமாதித்தனின் கையை பிடித்து இழுத்தாள் செண்பகவல்லி. நீதான் நிரூபிக்க வேண்டும் என்று அவள் முந்தானையை விக்ரமாதித்தன் பிடித்திழுக்க கைகலப்பு ஏற்பட்டு பெரும் சண்டையாகி விட்டது. உடனே விஜயநகர மன்னன், கொஞ்சம் பொறுங்கள், இரண்டு புறாக்களுமே ஒருவருக்கொருவர் தெரியாமல் தீயில் விழுந்து உயிர் விட்டிருக்கலாம். எப்படியிருந்தாலும் இருவரும் கற்பு நெறி தவறாமல் இருந்து வந்தீர்கள். ஆகவே நீங்கள் இருவரும் இந்த ஜென்மத்தில் திருமணம் செய்து கொண்டு மனமொத்து வாழுங்கள் என்றான். அதற்கு இருவரும் சம்மதித்தனர். இருவருக்கும் நல்ல சுப முகூர்த்தத்தில் திருமணம் நடந்தது. அப்போது காடாறு மாதம் முடிந்துவிடவே கூத்தாடி வடிவிலிருந்த பட்டி சுயரூபம் எடுத்து, விக்ரமாதித்த மகாராஜனே, நம் உஜ்ஜயினி பட்டணத்திற்கு புறப்படுங்கள் என்று கூப்பிட்டான். அப்போதுதான் விஜயரங்க மன்னனுக்கு தன் மருமகன் உஜ்ஜயினி மன்னன் விக்ரமாதித்தன் என்பது தெரிந்தது. எல்லையற்ற மகிழ்ச்சியடைந்த மன்னன் அநேக பரிசுகளுடன் செண்பகவல்லியை உஜ்ஜயினி நகரத்துக்கு அனுப்பி வைத்தான்.
இக்கதையைக் கேட்ட போஜராஜ மன்னன் சூரியன் அஸ்தமித்ததால் சிம்மாசனத்தில் ஏறாமல் கீழே இறங்கினான். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.